உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 அவர் ஒருவரையும் புறக்கணியார், புறக்கணியார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். நிஜம் தொலைக்காட்சி மூலமாக ஒளிபரப்பக்கூடிய இன்றைய விசேஷித்த வார்த்தை என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்காக இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக பகிர்ந்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு கூட ஒரு வசனத்தை உங்க முன்னால நான் வைக்கிறேன். யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல இவ்வாறாக சொல்லப்படுகிறது. அவர் ஒருவரையும் புறக்கணியார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. யோபுவின் நண்பன் எலிகூ சொல்லும் பொழுது இவ்வாறாக சொல்லப்படுகிறது. எப்படி? அவர் ஒருவரையும் புறக்கணியார். இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக வருகிறது. அவர் உங்களையும் புறக்கணியார். யார்? கர்த்தர். கர்த்தர் உங்களை புறக்கணியார் அப்படின்னா புறக்கணிக்க மாட்டார். புறக்கணிக்கிறதுனா என்ன எல்லாருக்குமே தெரியும். நம்மளை யாராவது கண்டுக்கிடாமல் இருக்கிறாங்க, நமக்கு எதுவுமே செய்யறதில்லை, நம்ம கண்டுகொள்றதில்லை, நமக்கு எந்த ஹெல்ப்பும் பண்றதில்லை, நம்மளை ஒதுக்கி வைக்கிறதுக்கு பேர் தான் என்னது? புறக்கணிக்கிறது. இன்னைக்கு அநேகரை அநேகர் புற ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள், புறக்கணிக்கப்பட்டு நிலையில இருக்கிறதை பார்க்கிறோம். குடும்பத்துக்குள்ள, சொந்த பந்தங்களுக்குள்ள, வேலை பார்க்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல புறக்கணிக்கப்பட்ட பிள்ளைகளாக ஒருவேளை நீங்க இருக்கலாம். அநேகர் சொல்ற காரியம் என்ன? ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க வேலை பார்க்கிற இடத்துல. எனக்கு அருமையான தேவஜனமே, இப்படிப்பட்ட குடும்பத்துல கணவனால, மனைவியால, பிள்ளைகளால, பெற்றோர்களால, உடன் பிறந்தவர்களால, சொந்த பந்தங்களால, உடன் இருக்கிற நண்பர்களால புறக்கணிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில் நீங்க இருப்பீங்கன்னா உங்களுக்கு நேராக இந்த வார்த்தை வருகிறது. நம்முடைய ஆண்டவர் மகத்துவமானவர், மகத்துவம் உள்ளவர். அவர் என்ன செய்வாராம்? அவர் ஒருவரையும் என்ன செய்ய மாட்டாராம்? புறக்கணியார். உலகம் ஒரு சாராரை உயர்த்தும், ஒரு சாராரை புறக்கணிக்கும். சொந்த பந்தம் பணம் படைத்தவர்களை ஏற்றுக்கொள்ளுவாங்க, கஷ்டப்படுகிறவங்களை புறக்கணிக்கலாம். ஆனால் என் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஒருவரையும் யாரையும் அவர் புறக்கணியாதவர். அவர் புறக்கணியார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நீங்க கவலைப்படாதங்க. ஏன்னா ஏன் அவர் புறக்கணிக்க மாட்டாராம்? அந்த வசனத்துல அடுத்த பகுதியில சொல்லப்படுகிறது, மன உருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர். மன உருக்கத்திலையும் அவர் மகத்துவம் உள்ளவர். இன்னைக்கு உலகத்துல மன உருக்கத்துல யாரும் யாரையும் இறங்கி போய் ஹெல்ப் பண்றதில்லை. சிலவங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டா உடனே கடின இருதமா இருந்தாலும் என்ன செய்வாங்க, மனம் இறங்கிடுவாங்க, மனதுருகிடுவாங்க. ஆனால் சிலர் கஷ்டப்படுறத பார்த்தாலும் அந்த மன உருக்கம் அவங்களுக்கு வராது. கடின இருதயமா கல் நெஞ்சமா இருக்கிற பிள்ளைகள் உண்டு. ஆனா நம்முடைய ஆண்டவர் எப்படியாம், அவர் மனதுருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர். மனதுருகிற காரியத்துல அவருக்கு நிகர் அவர்தான். அதனால அவர் ஒருவரையும் புறக்கணியார். எனக்கு அருமையான தேவஜனமே, தாவீது வீட்டுல அநேக பிள்ளைகள் உண்டு. தகப்பனார் எல்லா பிள்ளைகளையும் வீட்டில் வச்சிருந்தார். ஆனா தாவீதையோ வனாந்தரத்துல ஆடு மேய்க்க அனுப்பி வச்சிருந்தார், புறக்கணிச்சிருந்தார். சாமுவேல் தீர்க்கதரிசி வீட்டுக்கு வருவேன் என்று சொல்லும் பொழுது, உன் பிள்ளைகளில் ஒருத்தரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவேன் சொல்லும் பொழுதும் தகப்பனால புறக்கணிக்கப்பட்டிருந்தவன் தான் தாவீது. எல்லா பிள்ளையும் கூட்டு வீட்டில் வச்சிருக்கணும். ஆனா ஈசாய் வைக்கல. மற்ற எல்லாரும் அண்ணமார் அவ்வளவே இருக்கிறாங்க, தாவீதை கூப்பிடல. ஆனால் கர்த்தர் ஒருவரையும் புறக்கணியார் என்ற வேத வசனத்தின்படி தகப்பன் மறந்து புறக்கணித்திருந்தாலும் கர்த்தர் புறக்கணிக்காம அந்த தாவீதை அழைத்து வர சொல்லி அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால உலகம் உங்களை புறக்கணிக்க தான் செய்யும். உடன் பிறந்தவர்கள் புறக்கணிக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன், நீங்களும் நானும் நம்பியிருக்கிற கர்த்தர் ஒருவரையும் புறக்கணியார் என்ற வேத வசனத்தின்படி உங்களை புறக்கணிக்க மாட்டார். அவர் புறக்கணிக்கலன்னா நம்ம லெவல் வேற லெவல் தான். அவர் தாவீத புறக்கணிக்கல கர்த்தர். அப்பா புறக்கணிச்சிருந்தாரு. ஆனா தாவீத கர்த்தர் புறக்கணிக்காதனால ஆடு மேய்ச்சவனை ராஜாவாக கர்த்தர் கொண்டு போகிறதை பார்க்கிறோம். புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? அழுது கொண்டு இருக்கிறீங்களா? அவங்க என்ன வெறுத்துட்டாங்க, அவங்க என்ன ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்லி கலங்கி இருக்கிற தேவ பிள்ளையே, மனதுருக்கத்தில் மகத்துவம் உள்ள ஆண்டவர் உன்னை புறக்கணிக்க மாட்டார், உங்களை உயர்த்துவார். அப்போ ஆண்டவர் பிள்ளையா இருங்க, நல்ல வேத வாசித்து ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் பேர்ல நம்பிக்கையோட இருங்க.
அவர் உங்களையும் புறக்கணிக்க மாட்டார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலேயும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர் ஒருவரையும் புறக்கணியார் என்ற வார்த்தையின்படி புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையில உலகத்தாரால, சொந்தங்களால, பந்தங்களால, நம்பினவர்களால, கூட இருக்கிறவங்களால புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையில இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு புதிய ஒரு நம்பிக்கை, தைரியத்தை வேத வசனத்தின் மூலமாக என் ஆண்டவர் நீர் கொடுத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மனதுருக்கத்தில் நீர் மகத்துவம் உள்ளவர் ஐயா. ஆண்டவரே, புறக்கணிக்கப்பட்ட பிள்ளைகள் மேல மனதுருக்கத்தோடு கூட இருந்து ஆண்டவரே பிள்ளைகளை புறக்கணியாதபடி என் ஆண்டவர் கரம் நீட்டி பிள்ளைகளை ஆற்றி தேற்றி வழி நடத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. புறக்கணிக்கப்பட்ட நிலைமையை மாற்றி பிள்ளைகளை ராஜாக்களாக, பிள்ளைகளை ஆசீர்வாதம் உள்ள பிள்ளைகளாக நீர் உயர்த்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, அவர் மனதுருக்கத்துல மகத்துவமானவர். அதனால உங்களையும் அவர் புறக்கணிக்க மாட்டார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.